வெறும் 19 லட்சத்தில் ஒரு அட்டகாசமான லேண்ட் 23 சென்ட் ரோட்டு மேலே கொண்டு வந்திருக்கோங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இதில் 3A1 service, தொட்டி, போர்வெல் இருக்குங்க. தார் ரோடு ஃபேஸிங்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 150 அடி பஸ் ரோடு ஃபேஸிங்கில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலை டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டர் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆயிருங்க. பெதப்பம்பட்டிங்கிற டவுன் ஒட்டியே இந்த பூமி வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. அருமையான ஏரியா, நல்ல செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. ஒரு வீடு கட்டி குடியிருக்கிறவங்களுக்கு, மாட்டு பண்ணை ஓடுறவங்களுக்கு, ஆட்டு பண்ணை ஓடுறவங்களுக்கெல்லாம் இந்த பூமி வந்து ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. நல்ல சேஃப்டியான ஏரியா, நல்ல கமர்ஷியல் ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. பக்கத்துல எல்லாம் மில்லு, ஃபேக்ட்ரி எல்லாம் இந்த பூமி ஒட்டி இருக்குதுங்க. நல்ல செழிப்பான ஏரியா. நாளைக்கு ரீவேல்யூ நல்லா இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு அளவு பட்ஜெட்டில் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. மிஸ் பண்ணாதீங்க. Saravanan real எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. கோயம்புத்தூர்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு 55 கிலோமீட்டர் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆயிருங்க. ஒரு சின்ன பட்ஜெட்டில் ரோடு ஃபேஸிங்கில் சர்வீஸோடு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. பக்கத்துல எல்லாம் பாருங்கள், முழுசாகவே கமர்ஷியல் ஏரியாங்க. ஃப்யூச்சரில் கடையே கட்டி உள்ளவங்க அந்த அளவுக்கு நல்லா வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிற ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்த விலையே 19 லட்ச ரூபா தான் ஃபைனலாக சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.